ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 4வது, உன்னத அறிவு, 9வது ஸ்லோகம். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யாக்வா தேகம் புனர்ஜன்ம நைனி மாம் ஏதி ஷோ அர்ஜுனா. பகவான் தனது திவ்யமான லோகத்திலிருந்து இறங்கி வருவதை பற்றி ஏற்கனவே 6வது ஸ்லோகத்தில் பார்த்திருக்கோம். பரமபுருஷ பகவானின் பிறப்பை பற்றிய இந்த உண்மையை தெரிந்தவங்க பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை பெற்றவங்களா ஆவாங்க. அதனால தான் அவங்க தனது தற்போதைய பௌதீக உடலை நீத்தவுடன் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்புகிறாங்க. அதாவது முக்தி நிலைக்கு போவாங்க. பௌதீக பந்தத்திலிருந்து ஆத்மா விடுதலை பெறுவது எளிதானது தான் இல்லை. அருவவாதிகளும் யோகிகளும் பல பல துன்பத்திற்கும் பிறவிகளுக்கும் பிறகே தான் முக்தி அடைகிறாங்க. இறைவனின் பிரம்ம ஜோதியில கலக்கும் அவங்களோட முக்தியும் முழுமையானது இல்லை. இந்த பௌதீக உலகிற்கு திரும்ப அபாயம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இறைவனின் உடல் மற்றும் செயல்களின் தெய்வீக இயற்கையை தெரிந்துள்ள பக்தர் வந்து இந்த உடலை நீத்த பிறகு இறைவனின் திருநாட்டை அடைவதுடன் இந்த பௌதீக உலகிற்கு மீண்டும் திரும்பி வரும் அபாயத்திலிருந்து விடுபடுறாங்க. பிரம்ம சம்ஹிதையில கடவுளுக்கு பல பல ரூபங்களும் அவதாரங்களும் இருப்பதாக விளக்கப்படுது. அத்வைதம், அச்சுதம், அனாதினம், ஆனந்த ரூபம். இறைவனுக்கு அநேக தெய்வீக ரூபங்கள் இருந்தாலும் அவங்க எல்லாருமே ஒரே முழு முதற் கடவுள் தான். பௌதிக அறிஞர்களாலும் அனுபவத்தையும் நம்பும் தத்துவ ஞானிகளும் இதனை கிரகித்து கொள்ள முடியாத போதும் கூட இந்த உண்மை உறுதியான நம்பிக்கையுடன் புரிந்து கொள்ளப்படணும். வேதத்துல புருஷ போதினி உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏகோ தேவோ நித்யலீனா ரக்தோ பக்த வியாபி ஹிருதாயந்தர் ஆத்மா. ஒரே பரமபுருஷ பகவான் தனது களங்கமற்ற பக்தர்களுடன் பல பல தெய்வீக ரூபங்களின் மூலமா நித்தியமாக லீலை புரியுறாங்க. இதே வேத கருத்து கீதையின் இந்த ஸ்லோகத்துல பகவானாலும் உறுதி செய்யப்படுது. இந்த உண்மைய வேதங்கள் மற்றும் பரமபுருஷ பகவானின் அதிகார பலத்தால ஏற்றுக்கொள்பவங்களும் தத்துவ அனுமானங்களில் காலத்தை வீணடிக்காதவங்களும் முக்தியின் உயர்ந்த பக்குவ நிலையை அடையிறாங்க. இந்த உண்மையை நம்பிக்கையுடன் ஏற்கிறதுனால ஒருவர் சந்தேகம் இல்லாம முக்தி அடைகிறாங்க. தத்வம் அசி என்னும் வேத கருத்து இந்த விஷயத்துல ரொம்பவும் பொருந்தும். பகவான் கிருஷ்ணரை பரமனாக ஏற்கிறவங்க இல்ல அவரிடம் சென்று நீரே பரபிரம்மன் பரமபுருஷ பகவான்னு சொல்றவங்க உடனே முக்தி பெறுவது நிச்சயம். இதன் விளைவாக தான் அவங்க பகவானுடனான தெய்வீக உறவுல நுழைவது உறுதி. வேறு விதமா சொல்லணும்னா இதே போல நம்பிக்கையுடன் பக்தன் பக்குவ நிலையை அடைகிறாங்க. இதை பின்வரும் வேத வாக்கியத்துல உறுதிப்படுத்தப்படுது. தம் ஏவ விதித்வாதி மிருத்யும் ஏதி நான்யகக பந்தா வித்யதே யனாய. பரமபுருஷ பகவானை பற்றி தெரிகிறதுனால ஒருவங்க பிறப்பு இறப்பிலிருந்து விடுபட்டு முக்தியின் பக்குவ நிலையை அடைய முடியும். இந்த பக்குவத்தை அடைவதற்கு வேறு எந்த வழியும் இல்லை. பகவான் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக தெரியாதவங்க தமோ குணத்தில் தான் இருக்கிறாங்க. தேன்பாட்டிலே வெளியிலிருந்து சாப்பிட்றத போலதான், நக்கிறத போலதான் தங்களது ஜட புலமையினால பகவத்கீதைக்கு விளக்கமளிக்கும் அதே போல தமோகுண மக்கள் முக்தி பெறுவதற்கு சாத்தியமே இல்லை. இது வேறு வழி இல்லைன்னு மேலே சொல்லப்பட்டதின் பொருள்தான். அனுபவத்தை நம்பும் இதே போல தத்துவவாதிகள் ஜட உலகத்துல ரொம்ப உயர்ந்த பதவிகளை பெற்றாலும் முக்திக்கு தகுதியுடையவங்க இல்லை. இதே போல கர்வமிகு ஏட்டறிஞர்கள் கிருஷ்ண பக்தரின் காரணமற்ற கருணைக்காக காத்திருக்க வேண்டியதுதான். அதனால தான் நம்பிக்கையுடனும் அறிவுடனும் கிருஷ்ண உணர்வை வளர்த்து பக்குவம் அடைவது ரொம்பவும் அவசியம். 10வது ஸ்லோகம். வீதராக பயோக்ரோதா மன்மயா மாமுபாஸ்ரிதக பகவோ ஞான தபஷா பூத மத்பாவம் ஆகதக. மேலே சொல்லப்பட்டபடி பௌதீகத்தால அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க பரமபூர்ண உண்மையின் வியக்தத்துவத்தை புரிந்து கொள்வது ரொம்பவும் கடினம்தான். உடலை சார்ந்த வாழ்வுல பற்று கொண்டுள்ள மக்கள் பரமன் எப்படி ஒரு நபராக இருக்க முடியும் என்பதை தெரிஞ்சுக்கிறது ஏறக்குறைய அசாத்தியம்தான். ஏன்னா அவங்க அந்த அளவிற்கு பௌதிகத்துல மூழ்கி இருக்காங்க. பூரண அறிவுடனும் நித்தியமான ஆனந்தத்துடனும் அழிவற்ற திவ்யமான உடல் ஒன்று இருக்கக்கூடும் என்பதை இதே போல பௌதீகவாதியினால கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. பௌதீக கண்ணோட்டத்துல உடல் அழிவிற்கு உட்பட்டது, தெரியாம தான் நிறைஞ்சிருக்குது, துன்பமயமானதும் கூட. அதனால தான் சாதாரண மக்களிடம் பகவான் தனிப்பட்ட ரூபத்தை பற்றி சொல்லும்போது அவரே அதே உடல் உணர்வையே மனதில் வச்சிருக்காங்க. ஜட உணர்வுல இருக்கும் அதே போல மக்கள் பிரம்மாண்டமான பௌதீக தோற்றத்தை கடவுளாக நினைக்கிறாங்க.
அதனால தான் கடவுளுக்கு உருவமில்லைன்னு சொல்றாங்க. ஜடத்துல மூழ்கி இருக்கும் காரணத்தினால முக்திக்கு பிறகும் தனித்தன்மையை தக்க வைத்து கொள்ளலாம்னு கருத்து அவங்கள பயமுறுத்துது. தனித்தன்மையும் வியக்தித்துவமும் ஆன்மீக வாழ்விலும் உண்டு என்பதை அவங்க செவியுறும்போது, அதாவது கேட்கும்போது திரும்பவும் வியக்திகளாவது எண்ணி பயமுற்று அருவ சூன்யத்துல ஐக்கியமாகிவிட விரும்புவது இயற்கையே தான். ஆத்மாக்களை கடலில் கலந்துவிடும் நீர்க்குமிழிகளுக்கு அவங்க ஒப்பிடுறாங்கங்க. வியக்தித்துவம் இல்லாம அடையக்கூடிய ஆன்மீக நிலையின் உச்ச பக்குவம் அது அவ்வளவுதான். ஆன்மீக வாழ்வின் பக்குவ ஞானம் இல்லாத பயம் கொண்ட நிலை தான் இது. இது மட்டும் இல்லை, ஆன்மீக நிலைன்னு ஒன்று இருப்பதே புரிந்து கொள்ள முடியாத பலரும் இருக்காங்க. பல பல கொள்கைகளாலும் வெவ்வேறு தத்துவ அனுமானங்களின் முரண்பாடுகளாலும் மிகுந்த குழப்பமற்ற இவங்க வெறுப்பும் கோபமும் கொண்டு உயர்ந்த காரணம் எதுவும் இல்லைங்க. எல்லாம் இறுதியில வெறும் சூன்யமேன்னு முடிவெடுக்கிறாங்க. இதே போல மக்கள் நோயுற்ற வாழ்க்கையை வாழ்றாங்க. சிலர் பௌதீகத்துல அதிக பற்றுதலும் கொண்டிருக்கிறாங்க. ஆன்மீக வாழ்வை கண்டு கொள்றதே இல்லைங்க. சிலர் உயர் ஆன்மீக மூலத்துடன் ரெண்டரை கலக்க விரும்புறாங்க. வேறு சிலர் பலவித ஆன்மீக அனுமானங்கள்ல விரக்தியுற்று கோபமடைந்து எதையும் நம்பாதவர்களாகவும் இருக்காங்க. இந்த கடைசி வகுப்பை சேர்ந்தவங்க போதை பொருட்களிலும் தஞ்சமும் அடைகிறாங்க. இவர்களது உணர்ச்சி பூர்வமான கற்பனைகள் சில சமயங்கள்ல ஆன்மீக தரிசனங்களாக ஏற்கப்படுது. ஆன்மீக வாழ்வை புறக்கணிக்கிறது, ஆன்மீக தனித்தத்துவத்தை பார்த்து பயப்படுறது, விரக்தியான வாழ்வினால எழும் சூன்யத்திற்கான எண்ணம், பற்றுதலின் இந்த மூன்று நிலைகளிலிருந்து விடுபடணுங்க. ஜட நோக்கம் கொண்ட வாழ்வின் இந்த மூணு நிலைகளிலிருந்து விடுபட பக்தி தொண்டின் விதிகளையும் ஒழுங்குமுறைகளிலும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டின்படி கடைப்பிடிச்சு பகவானிடம் முழுமையா தஞ்சமடையணும். பக்தி தொண்டின் இறுதி நிலை பாவ இறைவனின் மீதான திவ்யமான அன்புன்னு தெரியப்படுது. முதல்ல ஒருவர் தன்னுணர்விற்கான ஆரம்ப ஆவலை பெற்றிருக்கணும். இது அவங்க ஆன்மீகத்துல முன்னேறியவர்களுடன் உறவு கொள்ள முயற்சிக்கும் நிலைக்கு கொண்டு வரும். அடுத்த நிலையில உயர்ந்த ஆன்மீக குருவிடம் தீட்சை பெறும் ஆரம்ப நிலை பக்தன். அவங்க கண்காணிப்பின் கீழ் பக்தி தொண்டினை தொடங்குறாங்க. ஆன்மீக குருவின் வழிகாட்டின்படி பக்தி தொண்டை செயலாற்றுவதால ஒருவர் வாழ்வுல எல்லா ஜட பற்றுதல்களிலிருந்தும் விடுபட்டு தன்னுணர்வுல உறுதி பெற்று பூரண புருஷோத்தரமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தி கேட்கறதுல ருசியை பார்க்குறாங்க. இந்த ருசி அவங்க கிருஷ்ண உணர்வின் மீது பற்றுக்கொள்ளுதல் நிலைக்கு கொண்டு செல்லுது. இந்த நிலை முதிர்ச்சி பெறும்போது திவ்யமான இறையன்பின் பின் ஆரம்ப நிலையான பாவ நிலையை அடைகிறாங்க. இந்த இறையன்பின் உண்மையான நிலையே பிரம்மை எனப்படும். அதுதான் வாழ்வின் ரொம்ப உயர்ந்த பக்குவ நிலையாகும். அந்த பிரம்மை நிலையில ஒருவர் இறைவனின் அன்பு தொண்டில் இடையுறாது ஈடுபடுறாங்க. அதனால தான் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டின்படி பக்தி தொண்டின் பயிற்சியை செய்யறதுனால எல்லா விதமான பௌதீக பற்றுதல், ஆன்மீக தனித்தத்துவத்தை கண்டு பயந்து சூன்யவாத தத்துவத்தினால எழும் விரக்தி ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு உன்னத நிலையை அடைய முடியும். அதன் பிறகுதான் இறுதியில பரமபுருஷனின் திருநாட்டை சென்றடையலாம். அதாவது முக்தி நிலைக்கு சென்றடையலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.